என்ன பண்ணுறது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
பிரதர் என்ன பிரதர் காலையில இருந்து ஒரே டென்ஷன் ஆகுறீங்க?
என் பெரியப்பா பையன் ஒருத்தன் ஏமாந்துட்டு இருக்கான் அவன்.
ஆ
அது காலைல ஃபோன் பண்ணால் இருடா பார்க்குறேன் பொறுமை ஏதோ ஃபோன் வருது. அவன் தான். ஹலோ சொல்கிறா. டேய் இப்போ தான் எவ்வளோ அவேர்னஸ் கொடுக்குறாங்க. ஓடிபி வந்து ஆன் பண்ணாதீங்கன்றாங்க, நம்பர் கொடுக்காதேன்றாங்க, ப்ரெஸ் மெசேஜ் வந்தால் ப்ரெஸ் பண்ணாதேன்றாங்க. இப்படி பல பிரச்சனை வந்திருக்குன்னு தெரியும்ல. ஆ தெரிஞ்சவன் மாதிரி தான் அனுப்புவானுங்க. ஆசையாக இது இப்போ ப்ரைஸ் உங்களுக்கு ஊந்துருக்குன்னுவானுங்க. இது ஏண்டா ஒரு படித்தவனும் அப்படி தான் இருக்கானுங்க, படிக்காதவனும் அப்படி இருக்கானுங்க. ஆ நீ சொல்கிற மாதிரி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா இது மாதிரி கோடி கணக்கில் லட்ச கணக்கில் இருக்குது கம்ப்ளைண்ட்டு. உன் கம்ப்ளைண்ட் எடுத்து முதல்ல பார்க்கலாம் மாட்டாங்க. அறிவு இருக்கணும் உனக்கு. சரி என்னன்னு பார்க்குறேன், நான் கேட்டு சொல்கிறேன். அது எங்கே கம்ப்ளைண்ட் தரணும் என்னன்னு சொல்கிறேன். வை பார்த்து சொல்கிறேன் வை. தேவையில்லாம.
என்ன நண்பா, என்ன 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 பிரச்சனை?
ஏதோ ஒரு மெசேஜ் வந்திருக்கு.
ஆ ஆ
இவனுக்கு விவரம் தெரியாமல் மெசேஜை வந்து ப்ரெஸ் பண்ணியிருக்கான்.
ஆ
ஓப்பன் பண்ண உடனே கேட்டிருக்கு, உங்களது இதானா, உங்கள் நம்பர் இதானா, உங்கள் பேர் இதானான்னு கரெக்டாக வந்திருக்கு.
சரி.
ஆமாம், நான் என் பேர் தான், என் நம்பர் தான் ப்ரெஸ் பண்ணியிருக்கான்.
ஆ
அதுக்கப்புறம் ஏதோ ஒரு ஓடிபி மாதிரி ஒரு நம்பர் வந்திருக்கு. இவன் சொல்லக்கூட இல்லையான்.
ஆ
ஏதோ ப்ரெஸ் பண்ணேன்றான், அதையும் ப்ரெஸ் பண்ணேன், காப்பி பேஸ்ட் ஏதோ பண்ணேன், அதை காப்பி பேஸ்ட் பண்ணி போட்டோன்னே இவன் அக்கௌண்ட்டில் போயிட்டு இவன் உடைய ஃபோனையும் ஹேக் பண்ணிட்டுருக்காங்க.
ஆ
ஃபோனில் இவன் என்ன சொல்கிறான், என்னுடைய டீட்டெயில் மொத்தம் இருக்குது, அதாவது Aadhaar card, I D card, வேறு இருக்கிற மொத்த பாஸ்போர்ட் எல்லாமே காப்பி பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றான்.
ஆ ஆ ஆ Aadhaar card, பாஸ்போர்ட்டு, மொத்த ஐடி. ஆ
அதனால் இப்போ ஒன்றும் புரியல, என்ன பண்ண தெரில. பேங்க்லேருந்து பணமும் வேறு போய் எடுத்துட்டாங்க.
பணமும் எடுத்துட்டாங்களா?
ஆமாம், அக்கௌண்ட்டு நம்பர் இருந்திருக்கு, அது இது பட்டிருக்காங்க.
ஓ, சைபர் கிரைம் உடனே எதனா இது பண்ணி
அதுதான் சொல்ல சொன்னால் அது உடனே ஆக்ஷன் எடுக்கணும். நம்மளை மாதிரி ஆயிரம் கேஸ் போனால் அவங்களே சத்தம் போடுவாங்க.
நீ ஏன் இதெல்லாம் அலோவ் பண்ண?
ஏன்னா ஹலோப்பா, இப்போ தான் நாங்கள் அவேர்னஸ்க்கு நிறைய சொல்கிறோம்.
ஆ
ஏன்னா யாரோ சொல்கிறது கூட விட்டுரு, இப்போல்லாம் போலீஸ் அதிகாரியே உட்காந்து சொல்கிறாங்க இது மாதிரி புதுசாக ஃப்ராட் பண்ணுறாங்க.
ஆ பேசுகிறாங்க அவேர்னஸ்.
இன்னும் அதிகபட்சமாக என்ன பண்ணுறாங்க தெரியுமா, போலீஸ்லேருந்து ஃபோன் பண்ணுறோன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஆ அதையும் நம்பாதீங்க.
நம்ம என்ன பயப்படுவோம்ல, போலீஸ்னா சார் சொல்லுங்கள் சார் என்ன அவங்க மேலே இப்படி ஒரு கம்மி.
ஆ ஆ ஆ
அப்போ அவங்க சொல்கிறாங்க போலீஸ் அதிகாரிங்க எந்த ஸ்டேஷனு கேளுங்கன்றாங்க.
ம்
முதல்ல நம்ம கேட்க மாட்டோம், என்ன அவ்வளோ திமுறா போலீஸே கேள்வி கேட்பேன்றதுனால போலீஸே சொல்கிறாங்க நீங்கள் கேளுங்க எந்த ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணுறீங்க, என்ன விஷயம் சார், நான் நேரில் வரேன், எந்த ஸ்டேஷன் சொல்லுங்கள், நேரில் வரேன்னு சொல்லுங்கள், நீங்கள் அதில் எந்த டீட்டெயிலும் கொடுக்காதீங்க, நேரில் வரேன் சார், எந்த ஸ்டேஷனு, உங்கள் பேர் என்ன, டிவிஷன் என்னன்னு கேளுங்கன்றாரு.
கேளுங்கண்டா ம் ஆமாம், இவ்வளோ பேசுகிறீங்க, உங்கள் பேர் என்ன? ம் ம் ஆமாம். ம் ம் ஆமாம்.
இவ்வளவுலாம் கொடுத்துருக்காங்க, இப்போ போயிட்டுருக்கு.
இந்த மாதிரி ஃப்ராடு பண்ணுறவங்களெல்லாம் பார்க்கும்போது அப்படியே வெறியா இருக்குது நண்பா. இப்படிலாம் நேரில் பார்த்தேன்னு வச்சுக்க அப்படியே அடிச்சு மூஞ்ச குழ குழன்னு ஆகிக்கணும் போல இருக்குது.
ம் ம் உண்மையிலேயே உங்களுடைய வேகத்தை பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு ஒரு பற்றுதலோட ஃப்ராடு பண்ணுறவங்களை பார்த்தா அப்படி பண்ணணும்னு தோணுதெல்லாம் நல்ல விஷயம்.
இது பரவாயில்ல, நம்ம கண்ணுக்கு தெரியாமல், கண்ணுக்கு தெரிஞ்சே நிறைய அநீதி நடக்குது. அதெல்லாம் ஏதாவது குரல் கொடுத்துருக்கீங்களா?
என்ன நண்பா அப்படி கேக்குற? கண்ணுக்கு தெரியாது கேள்விப்படும் போதே நம்மளுக்கு அப்படியே ரத்தம்லாம் கொதிக்குது. கண்ணுக்கு தெரிஞ்சு தப்புன்னு இருந்தா நான் விட்டுருவேனா?
அப்படியா? இப்போ லாட்ரி சீட்டு வாங்குறாங்க, ஒரு ஒரு கோடி டிக்கெட்டு போடுறாங்க, ப்ரைஸ் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுன்னு. லாட்ரி சீட்டு வாங்கிட்டு சிலது பரிசு விழல, அவன் ஏமாந்து தான் போகிறாங்க. இப்போ அவங்களுக்காக நீங்கள் எதனா கேள்வி கேட்க முடியுமா?
என்ன நண்பா நீ பேசுற? லாட்ரி சீட்டு விற்கும் போது அவன் என்னன்றான், first prize second prize third ப்ரைஸுன்றான்.
ஆ
அப்ப அது போக ஆறுதல் ப்ரைஸும் இருக்குதுன்றான்.
ஆமாம், அஞ்சாயிரரூபா ஆறுதல் பரிசு, மூணாயிரரூபா, ரெண்டாயிரரூபா, ஆயிரரூபான்னு.
ஆமா, இதெல்லாம் சொல்லி தானே விற்கிறான், தெரிஞ்சு தானே மக்கள் வாங்குறாங்க. இதுல எங்க ஃப்ராடு தனக்குது?
ஆ கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. அது சொல்லி தான் பண்ணுறாங்கல்ல. இந்த ஸ்கூலில் ஃப்ராடு பண்ணுறாங்களே, அது என்றைக்காவது கேட்டிருக்கீங்களா?
ஸ்கூல்ல ஃப்ராடு பண்றாங்களா?
ம்.
என்ன நண்பா பேசுற? எந்த ஸ்கூல்ல ஃப்ராடு பண்றாங்க? என்ன ஃப்ராடு பண்றாங்க?
அதாவது அட்மிஷன் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபார்ம் இஷ்யூ பண்ணுறாங்க. ஒரு ஃபார்ம் வந்து ஐநூறுரூபா, சில ஸ்கூலில் ஆயிரரூபாலாம் வாங்குறாங்க. ஃபார்ம் இஷ்யூ பண்ணுறாங்க. இஷ்யூ பண்ணிவிட்டு அந்த ஸ்கூலில் சீட்டு கிடைக்கலனா கூட பணத்தை ரிட்டர்ன் கொடுக்குமான்றாங்க. அது ஃப்ராடு தானே?
ஃபார்ம் வந்து பசங்களை ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு தான் கொடுக்குறாங்க.
ஆமாம்,
அந்த பசங்களை ஸ்கூல்ல சேர்க்கலாம், அந்த ஃபார்ம் பணத்தை ரிட்டர்ன் தர மாட்டேங்கிறாங்களா?
இதில் தான் ஒரு பெரிய ஃப்ராடு வேலையே நடக்குது. அந்த ஸ்கூலில் மொத்தமே ஒரு நூறு சீட்டு தான் இருக்குதுன்னு வச்சுக்கோ, ஒரு எக்ஸாம்பிள் நூறு சீட்டு தான் இருக்குது.
சரி,
ஆனால் எவ்வளோ ஃபார்முனாலும் கொடுப்பாங்க. ஆயிரம் பேர் வந்து கேட்டாலும் ஃபார்ம் கொடுப்பாங்க, அஞ்சாயிரம் பேர் கேட்டாலும் கொடுப்பாங்க, பத்தாயிரம் பேர் கேட்டாலும் கொடுப்பாங்க. உதாரணமாக நூறுரூபா ஒரு ஃபார்ம் வச்சுப்போம், ஐநூறு ஆயிரம் கூட வேணாம், நூறுரூபா. ஆயிரம் நூறுரூபா எவ்வளோ ஆச்சு? பத்து நூறுரூபா ஆயிரரூபா, நூறு நூறுரூபா பத்தாயிரரூபா, லட்ச ரூபா.
லட்ச ரூபாய். ம்
லட்ச ரூபாய்க்கு ஃபார்ம் இஷ்யூ பண்ணிடுறாங்க. நூறு சீட்டு தான் தரப்போகிறாங்க.
ம்
மீதி தொள்ளாயிரம் பேரை கண்டிப்பாக சேர்த்துக்க முடியாது, ஏன்னா அவங்களுக்கே தெரியும். அப்போ அந்த பணத்தை ரிட்டர்ன் கொடுக்காம தொண்ணூறாயிரம் ரூபாய் ஏமாத்துறாங்களே, இதை பார்த்து யாருன்னா கேட்குறாங்களா?
இது இது ம் அப்படியா நடக்குது?
ம்
எனக்கு சரியா தெரில நண்பா, இது என்னன்னு விசாரிச்சு பார்ப்போம்.
அப்படியா? சரி, ஸ்கூலை விடுங்க, அது பசங்களுக்காக போகிறாங்க, அது ஏதோ தப்பு நடக்குது, அது இனிமேல் தான் ஆராயணுன்றீங்க.
இது
பப்ளிக்காக தெரிஞ்சு, நான் சொல்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு ஃப்ராட் நடக்குது, அதை நீங்கள் கேட்பீங்களா?
இதை சொல்லு நண்பா, எல்லாருக்கும் தெரிஞ்சு எதுனா ஃப்ராடு நடக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா நான் கேட்பேன்.
சூப்பர் நண்பா, உண்மையிலேயே. அப்போது ஒரு விஷயம் தெரிஞ்சுதுன்னா நீங்கள் அதுக்காக போராட தயாராக இருக்கணும். உங்களை மாதிரி சமூக ஆர்வலரும் அரசியல் கட்சிக்காரங்களும் தான் இதெல்லாம் கேட்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு தான் ஒரு பெரிய தார்மீக அடிப்படையில் அவங்களுக்கு அந்த உரிமை இருக்குது. அப்படி பார்க்க போனால் நான் என்ன கேட்குறேன், வேட்பு மனு தாக்கல் செய்கிறாங்க இல்லையா, விருப்ப மனு கொடுக்குறாங்கல்ல, ஆ தேர்ந்தெடுத்த கட்சியில் எடுத்து போய் பணம் கட்டுவாங்க.
ம் ஆமா, தேர்தல் நேரத்தில்.
நான் கூட இந்த தொகுதியில் நிற்கிறேங்க அப்படின்னு பணம் கட்டுவாங்கல்ல.
ஆமா.
ஒரு தொகுதிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரமோ பாஞ்சாயிரமோ இருபதாயிரமோ ஏதோ ஒன்று வாங்குறாங்க வச்சுங்க.
ம்
நம்ம வந்து ஒரு பத்தாயிரரூபா கணக்கு வச்சுப்போம். இரநூத்தி ஐம்பது தொகுதிக்கு எவ்வளோ வரும் நண்பா?
இரநூத்தம்பது தொகுதி இன்ட்டு பத்தாயிரம்னாலும் ஒரு இருபத்தஞ்சி லட்சம் கிட்ட வருது.
கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி லட்சம் வருது வச்சுங்க.
ஆமாம் ஆமாம்
ஆனால் அவங்களுக்கு கிடைக்க போகிற சீட்டே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். கூட்டணியில் தான், இப்போ யாரும் தனித்து போட்டி இல்லை, கூட்டணியில் தான்.
ஆமாம். ம்.
கூட்டணி கம்மியாக தான் சீட்டு தரப்போகுது. இவங்க இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வாங்கிக்கிறாங்க. நான் சொன்னது பத்தாயிரரூபா ஒரு ஆள் ஒரு தொகுதிக்கு வந்தால், இதே ஒரு தொகுதிக்கு அஞ்சு பேர் போட்டிடுறேன், நான் ஜெயிப்பேங்க, ஏங்க எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்கன்னு கட்டுறாங்க.
ஒரு தொகுதிக்கு. ம் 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 ம்.
அப்போ இருபத்தஞ்சி லட்சம் இன்ட்டு நாலு பேர் கட்டினா ஒரு கோடி ரூபாய்.
ம்.
ஒரு கோடி ரூபாயில் இவங்க தரப்போகிற சீட்டு பத்தோ பதினஞ்சோ இருபதோ இவ்வளோ தான் அவங்க தருவாங்க. ஏன்னா கூட்டணியில் அவ்வளோதான் சீட் தருவாங்க. அதிகபட்சம் ஒரு இருபத்தஞ்சே கொடுக்குதா வச்சுக்கோ, மீதி இரநூத்தி இருபத்தஞ்சி பேர் பணம் உள்ள. இந்த இருபத்தஞ்சி பேர் பணம் மட்டும்தான் திருப்பி சீட்டு தரப்போகிறாங்க. இந்த பணத்தை ரிட்டர்ன் பண்ணுவாங்களா? பண்ணுறது இல்லையே. அப்போ கண்ணுக்கு தெரிஞ்சு அரசியலில் இப்படி நடக்கும்போது மற்றது எப்படி கேட்க முடியும்? கண்ணுக்கு தெரிஞ்சுங்க. பெரிய கட்சி அப்படின்னு எடுத்துப்போம். பெரிய கட்சி அப்படின்னா அவங்க கூட முழுசா எல்லாத்துலேயும் போட்டியிட முடியாது. ஏன்னா கூட்டணி கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கணும்ல. இந்த அஞ்சு வச்சுக்கோ, பத்து வச்சுக்கோ, ஏழு வச்சுக்கோ, ரெண்டு, அவங்களும் பாதிக்கு பாதி தான் நிற்பாங்க. இல்லை ஒரு அறுபது அறுபது சதவீதம் தான். ஆனால் அவங்களும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு வாங்குறாங்க. அப்போ கண்ணுக்கு தெரிஞ்சு ஏமாத்துறோம் தெரிஞ்சு அவங்க ஏமாத்துறாங்க, ஏமாற போகிறோம் தெரிஞ்சு இவங்களும் பணம் கொடுக்குறாங்க. இதை தட்டி கேட்க வேண்டியது தானே.
அது இல்லை நண்பா, இப்போ நான் நான் உதாரணத்துக்கு இப்போ நான் தான் ஒரு வேட்பாளர் இதுக்கு நிற்கிறேன்னு வச்சுங்களேன், விருப்ப மனு தாக்கல் பண்ணுறேன்.
ம் ம்
அது திருப்பி எனக்கு வரலண்ணா அந்த பணம் க
ம் இல்லை, அதை நிற்கிறதுக்கு உங்கள் அனுமதி தரலன்னா.
ஆமாம் தரல, தராமல் அந்த பணம் திருப்பி எனக்கு வரலன்னா நான் கட்சியோடைய வளர்ச்சி நிதிக்காக நான் கொடுத்ததா நினச்சிக்கிட்டு வெளில வந்துட போகிறேன்.
ஆ சூப்பர், அருமை நீங்கள் சொல்கிறது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், கட்சி நிதின்றது தனியாக திரட்டுறது.
ம்
இது எதுக்குன்னா விருப்ப மனுன்ற பேரில் தான் கட்டுறாங்க. அப்போ என்ன பண்ணோம், அப்பா இவ்வளோ பேர் தான் சீட்டு மீதி ரிட்டர்ன் பண்ணோம், புரியுதுங்களா? இப்போ இதே தான் அவங்களும் ஃபாலோ பண்ணுறாங்க ஸ்கூல்லேயும். இப்போ இங்கேயே கேட்க முடியல, அங்கே எப்படி கேட்க முடியும்? நான் என்ன கேட்குறேன், இவ்வளவு தான் தொகுதி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் அவ்வளோதானங்க கொடுக்கணும். இவ்வளோ சீட்டு தான் நம்மக்கிட்ட இருக்குன்னா, நூற்றி ஐம்பது சீட்டு தான் நம்ம நிற்க போகிறோன்னா நூற்றி ஐம்பது இடத்துக்கு தான் விருப்பம் பண்ணுவாங்க. இன்னொன்று, வாபஸ் திருப்பி பணம் தரணும். அது நிதிக்காக அதுக்காகனா அப்போது கண்ணுக்கு தெரிஞ்சு ஏமாத்துறீங்க இல்லையா பப்ளிக்காகவே. அது கட்சிக்காரங்களே ஏமாறுற மாதிரி அவங்க திருப்பி வந்து கேட்கவும் முடியாது. நீங்கள் சொல்கிற மாதிரி நிதி போட்ட விடுன்னு, நிதி வேறு இது வேறு. அப்போ இதுக்கு ஒரு நேர்மை வேணும்னா ரிட்டர்ன் பணம் கொடுத்துட்றேன், அப்புறம் கூட நீ நிதியாக கொடுத்துக்கோ. ஆனால் திருப்பி இத்தனை பேர் வந்தாங்க, இவ்வளோ பேருக்கு சீட்டு கொடுத்தோம், மீதி பேர் இவ்வளோ பேர் பணம் கொடுத்தோம் அப்படின்னு தான் சொல்லணும். இதுதான் முறை ஒன்று. இன்னொன்று என்னென்னா, நம்ம நாட்டில் வந்து இன்னொன்று கண்ணுக்கு தெரிஞ்சு நடக்கக்கூடிய ஒரு விஷயம்னா, பணம் ரூபா இருக்குல்ல, அந்த ரூபாவை நீங்கள் பார்த்தீங்கன்னா தரமான ரூபாவாக இல்லை.
ம் ஆமா.
உலக நாடோ ஒப்பிட்டாலும் நம்ம பணம் தரமாக இல்லை. நம்ம ரூபா நோட்டு ஒரு நாலு தடவை ஜோபில் போட்டு எடுத்தா கிழிஞ்சு போகுது. அந்த பத்து ரூபாவோ இருபது ரூபாய் எடுத்துன்னு பேங்க்கில் மாற்றுவீங்களா? மாற்ற போக முடியாது. அதுக்கெல்லாம் டைமும் வேஸ்ட் பண்ண முடியாது.
ம்.
போய் பேங்க்கில் பத்து ரூபா குத்து ஏங்க இதை மாற்றிக்குங்க அப்படின்னு கொடுக்க முடியாது.
கொடுங்க.
அந்த பத்து ரூபாய் என்ன ஆகுது? வீணாக தான் போகுது. அப்போ தரமான நோட்டு இல்லையா? அதுக்கு என்றைக்கு நான் குரல் கொடுத்துருக்கீங்களா? நீங்களோ சமூக ஆர்வலரோ அல்லது அரசியல் கட்சியோ அல்லது பெரிய நிபுணர்களோ சொல்லலாம்ல. அப்போ எவ்வளோ பணம் வேஸ்ட்டாக இருக்குது? ஏழை வீட்டில் எடுத்து எவ்வளோ ரூபாய் வேஸ்ட்டாக இருக்கும்? ஏன்னா இப்போ சொல்லுங்கய்யா.
அதுக்கு தான் அட என்ன நண்பா, நீ இன்னும் எந்த காலத்துல இருக்கிற?
ம்
அதுக்கு தான் இப்போ மாற்று இதுவா வந்து எல்லாம் டிஜிட்டல் ஆகி போச்சு.
ம்
ஒரு ரூபா ரெண்டு ரூபா வந்தாலும் ஃபோன்பே ஜிபேங்கிறான், அந்த பே இந்த பேங்கிறான்.
ம்
இப்போ ரூபா நோட்டு பல பேர் நிறைய பேர் யூஸ் பண்றது இல்லைல்ல நண்பா.
சரிங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி கிராமத்தில் இருக்க ஜிபே, ஃபோனு, நெட்டு எல்லாம் இருக்கான்னு தெரியாது. நான் கேட்குறது இதெல்லாம் இருக்குன்னு சொல்லாதீங்க. அது இருக்குது இது இருக்குது அதெல்லாம் இருக்கட்டும்.
ம்.
ரூபாய் இருக்கிறவன் கதை என்னன்னு தான் நான் கேட்டேனே தவிர, நான் கேட்குறது இதுக்கு இது ஆல்ட்ரு இருக்காது.
ம்.
ஆல்ட்ரு இருக்கட்டங்க, நெட்டே என் ஊரில் இல்லை, நான் ஜிபேலாம் யூஸ் பண்ண முடியாது. சரி, இப்போ பாருங்கள், நாலு தடவை எடுத்த நோட்டு இந்தியா நோட்டை நீங்கள் ஃபாரினில் எடுத்துன்னு போய் காமிச்சா கூட நம்ம நம்ம நாட்டுக்கு மரியாதை இருக்கோ இல்லையோ. இருங்க இருங்க வரேன். இந்தாங்க இந்தாங்க.
என்ன நண்பா,
இல்லை நண்பா, பாரு நண்பா.
உங்ககிட்டயே இது வரைக்கும் ஒரு எழுபது எண்பது ரூபா இருக்கு. இதோ நூறுரூவா ஆகி போச்சே, தொண்ணூறுரூவா ஆகி போச்சு.
இல்லை, இதோ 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 இருக்கு பாரு.
ம்.
இன்னொன்று, இது மாதிரி புள்ளி புள்ளியாக பணம் ஆகுது. ஆனால் நெருப்பில் பற்ற வச்ச மாதிரி இருக்குது.
நெருப்பு நெருப்பு.
ஆ, பற்ற வச்ச மாதிரி இருக்குது. அது மாதிரி நோட்டு நான் நிறைய காட்டுறேன். நெருப்பில் பற்ற வைக்கல, நெருப்பில் பற்ற வச்ச மாதிரி இருக்குது.
ம். இல்லை, இவ்வளோ இருந்ததுன்னா நம்ம பேங்க்ல போய் மாத்தலாமே, ஆப்ஷன் இருக்கே.
இப்போ ஆ அதுதான் நான் என்ன சொல்கிறேன், ரைட்டு.
ஆ. ம்.
இப்போது மாற்றலாம், நீங்கள் சொல்கிறது கரெக்டு.
ம்.
நீ தரமான நோட்டு இருந்தால் நான் பேங்க்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. அவ்வளோதான் நான் கேட்குறது. இன்னொன்று, நான் நான் வந்து வேறு நாட்டு பணத்தையும் காட்டுறேன். அது எப்படி குவாலிட்டியாக கொடுக்குறாங்க? நாணயம், நாக்கில் நாணயம் இருக்கணும் அப்படின்வாங்க நம்ம தமிழில்.
ம், ம், ம்.
இது நாணயம் நோட்டு இருக்கு இல்லையா? இந்தியாவுடைய தலையெழுத்தை இவ்வளோ மோசமாக நம்ம காட்டலாமா? யோசனை பண்ணுங்களேன். இவ்வளவு மோசமாக நான் ஒரு நோட்டில் நான் என்ன சொல்கிறேன், இப்போவும் இந்த ரூபா நோட்டை ஒரு மூணு தடவை வச்சு எடுக்கிறேன். உடனே நீங்கள் அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் பர்ஸில் வைக்க வேண்டியது தானே, பார்த்து எடுக்கணும். நீ தரமான நோட்டு கொடுக்க வேண்டியது தானே, அவ்வளோதான் கேள்வி. நான் எப்படி வைக்கிறேன், நாலா ஏன் மடித்தேன், ஆறா ஏன் மடித்தேன்னு இல்லை.
நீ தரமான நோட்டு ஏன் கொடுக்கல? இதை பற்றி ஏன் யாரும் கேட்கறது இல்லை? ஒரு ஏழை கிராமத்தில் இருக்கிறவன் இது மாதிரி நோட்டே அஞ்சு கிழிஞ்சாலும் அவன் எத்தனை பேங்க்கு ஓட முடியுமா? அங்கே இருக்கிற பேங்க்கில் மாற்றுவாங்களா? அதுக்கு என்ன ஃபார்மாலிட்டி ஃபில்லப் பண்ணி கொடுக்கணுமா? நம்பர் கிழியாமல் இருக்கணுமா? நம்பர் போயிடுச்சுன்னா தருவீங்களா? ரெண்டாக கிழிஞ்சால் தான் தருவீங்களா? இவ்வளோ கேள்வி இருக்க. அப்போ இதுக்கெல்லாம் கேள்வி போய் பேங்க்கில் கொடுத்து அவங்க ரிசர்வ் பேங்க் அனுப்பிச்சு திருப்பி அந்த பணத்தை அந்த இது பிரிண்ட்டுக்கே போனால் கூட இத்தனை நோட்டு கண்டமாக இருக்குது, அப்போ புது நோட்டு அடிக்கணும். இவ்வளோலாம் ப்ராசஸ் பண்ணுற நீ உருப்படியாக நோட்டு அமிச்சா இவ்வளோ வேலையே கிடையாது. பேங்குக்கும் வேலை இல்லை, மாத்திரவனுக்கும் வேலை இல்லை. இதை நம்ம திருப்பி ஒரு கணக்கு பார்த்து எவ்வளோ ரூபாய் நாசமாச்சு, எவ்வளோ ரூபாய் திருப்பி பிரிண்ட் பண்ணணும், இதுவும் வேலை இல்லை. எவ்வளோ வேலையை மிச்சம் பண்ணுறதுக்கு ஒரு நோட்டு நல்லா ஆச்சாதான் என்ன?
ஆமா நண்பா, நீ சொல்றது என்னவோ வாஸ்தவமா தான் இருக்குது. நானும் பல வெளிநாட்டுகளோட கரன்சிலாம் பார்த்துருக்கேன். மழையில நஞ்சா கூட அது கிழியாம சும்மா அப்படியே தக தக தகன்னு மின்னுது. அது எப்படி அது எப்படி தயாரிக்கிறாங்க அந்த கரன்சின்னு தெரியல.
நண்பா, அது என்ன மெட்டீரியல்னு தெரியாது. ஆனால் பிளாஸ்டிக் இருக்கும், நான் பார்த்துருக்கேன்.
ம்.
பிளாஸ்டிக்லாம் இருக்குது, அது பிளாஸ்டிக் மெட்டீரியல் சம்திங் இருக்கும்.
ம்.
அதை நீங்கள் ஜோபில் போட்டு துணி துவச்சி எடுத்து போட்டு கூட ரூபா நோட்டு நல்லா இருக்குது.
ஓ! அப்ப அந்த வாட்டர் ப்ரூஃப் மாரி ரூவா வாட்டர் ப்ரூஃப்.
அந்த மாதிரி ஆ அந்த மாதிரி ஏதோ ஒரு கரன்சிக்கு யூஸ் பண்ணுறதுக்கான சில வரமுறையான விஷயங்களை பண்ணுறாங்க.
ஓ!
இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கு ஒத்து வர்றது ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கும். எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, ரூபா நோட்டு அங்கெல்லாம் ஒரு கால அவகாசம் இருக்குது.
ம்.
இந்த நோட்டு பிரிண்ட் பண்ண இது இவ்வளோ நாள் தான் யூஸ் பண்ணணுன்னு இருக்கும்.
ஓ!
நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க, அது பேங்க்கே வச்சுருக்கோம். அப்போது ஒரு குறிப்பிட்ட டைமில் சொல்லும், உங்ககிட்ட இருக்கிற நோட்டெலாம் கொடுத்து வேறு நோட்டு வாங்கிக்கோங்கன்ட்டு. திடீர்னு மானிட்டேஷன் அடுத்த ராத்திரி செல்லாதுன்ட்டு அவன் பதறிலாம் ஓட மாட்டான். சொல்லுவாங்க, இந்த ஐம்பது ரூபா நோட்டுக்கு பதிலாக இன்னொரு ஐம்பது ரூபா நோட்டு ரிலீஸ் பண்ணியிருக்கோம், இதை நீங்கள் கொடுத்துடலாம் பேங்க்லன்னா, நீ எப்பவும் போல் கடையில் கொடுக்கலாம், பேங்க்கில் எல்லாத்துலேயும். அதுக்கு ஒரு கால அவகாசத்தோடு உள்ளே போகும், அடுத்து புது நோட்டு வெளியே வரும்.
ம்.
அது கொஞ்சம் செலவு கூட ஆகும், இல்லைன்னு நான் சொல்ல. ஆனால் ரோட் நோட்டு மேலேயே ஒரு மரியாதை இருக்குது. அந்த அந்த நாட்டு நோட்டு பார்க்கும்போது அப்படி ஒரு ஒரு மரியாதை நிமித்தமாக பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம நோட்டு அவ்வளோ மோசமாக இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்குது. இதுக்காக ஏதாவது குரல் கொடுப்பாங்களா பார்த்தா இது வரைக்கும் யாரும் குரல் கொடுக்கல. இப்போ நான் ஸ்கூல்து சொன்னேன்,
ம். அரசியல்.
அரசியல்து சொன்னேன், ரூபா நோட்டு சொன்னேன்.
ஆமா. ரூவா நோட்டு.
இது எதுக்கு குரல் கொடுப்பீங்க? கண்ணுக்கு தெரியாது கண்ணுக்கு தெரியாது நீங்களே, அது நடக்குது ஃபோனில் நிறைய. அது ஆசையின் காரணமாக பண்ணிடுறாங்க, படிப்பறிவு இல்லாமல், இல்லை படித்தவங்களே கூட ஏதோ ஒரு மெசேஜ் போல இருக்குன்னு நினச்சி அது ஃப்ராட் நடக்குது. ஒரு பக்கம் கண்ணுக்கு தெரியாமல் க்ரைம் விஷயமா போயிட்டுருக்கு. அதை விட்டுருங்க. கண்ணுக்கு தெரிஞ்சு இவ்வளோ நடக்குதே, இதுக்கு தீர்வு என்ன?
நண்பா, என்ன நண்பா இவ்வளோ புட்டு புட்டு வைக்கிற மேட்ர, இவ்வளோ நாளா இது தப்புன்ட்டு நம்மளுக்கு தெரியாம வந்துருக்குது பாரேன்.
ம்
ஆனா இது தப்புன்னு இப்ப தெரிஞ்சிச்சுல்ல, இதுக்கு மேல பாரு எல்லாம் இதை பத்தி பேச ஆரம்பிப்பாங்க, கேட்க ஆரம்பிப்பாங்க. சூப்பர்.
அதான் இது மாதிரி கை கொடுத்துட்டு ஏஞ்சி பேசிட்டு போக வேண்டியதுதான். இது வழக்கமாக பண்ணுறது தான். யார் கேட்பாங்க? நீங்கள் என்ன தெரியுமா, இன்னும் பொதுமக்களை டிபெண்ட் பண்ணி பொதுமக்கள் கேட்பாங்க. பொதுமக்கள் கேட்டு தான் செய்யணும் இல்லைங்க, அந்த அந்த பதவி வகிக்கிறவங்க செய்யணுங்க. இதை நம்ம ஏன் கேட்கணும் தெரியுமா? என்னங்க இப்படி ஒன்று நடக்குது அப்படின்னா நடக்காத அளவுக்கு அவங்க பார்த்துக்கணும். இன்னும் ஒரு சின்ன விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிடுறேன்.
ம், ம்.
இந்த ஒரு ரூபா காயின், ரெண்டு ரூபா காயின் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே சைஸில் இருக்கும்.
அது மெட்டல் கம்மி பண்ணுறதா இருக்கலாம், காஸ்ட் வைஸ் கம்மி பண்ணுறதா இருக்கலாம். அதனால என்ன சிக்கல் தெரியுங்களா? பார்வை இல்லாதவங்க தொட்டு பார்த்து தான் எடுப்பாங்க. ஒரே சைஸில் இருக்கா அதுக்கு தெரியும், ஒரு பக்கம் தொட்டால் ஒரு மாதிரி சொல்லணும்.
ம் ம்.
ஆனால் அது அவ்வளோ தேடி எடுக்க இல்லை, தொடும் போதே சைஸ் தெரிஞ்சால் கொடுத்துட்டு போயிடலாம். அதில் என்ன மிச்சம் பண்ணி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஒன்று கண்ட்ரேட்டர் பாவம், அவர் இது ஒரு ரூபாவா ரெண்டு ரூபாவா தேடி அவருக்கு ஒரு அஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா போயிடுச்சுன்னா அவர் பணத்தை போட்டுக்கார், இல்லை அவன் அவருக்கு வர வேண்டிய அந்த இது வருமானம் போயிடும். இப்போ இதெல்லாம் ஆஃபீஸராக உக்காந்துறவங்க இதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க இந்த நோட்டை காயினை என்ன யூஸ் பண்ண போகிறாங்க? கோடி கோடியாக சம்பளம் வரப்போகுது, லட்ச லட்சமாக அவங்களுக்கு. அதனால் உக்காந்துட்டு காயின் இந்த சைஸில் போட்டுக்கோ, இது கொஞ்சம் மிச்சம் ஆகும், அதனால் இந்த சைஸே இருக்கட்டும். அதாவது ப்ராக்டிக்கலாக வந்து பார்த்தா தெரியும். அவங்க நாலு பஸ் ஏறி சில்லறை எடுத்து கொடுத்து மீதி காசு வாங்கி கடையில் எடுத்து போய் கொடுத்து வாங்குனா அப்போ தெரியும். அதனால் இதில் என்ன பிரச்சனைன்னா, அந்தந்த பக பதவி வகிக்கிறவங்க அந்த பதவியில் மட்டும் இல்லாமல் பொதுமக்களை ஒருத்தனாக பார்த்தா மட்டும்தான் தீர்வு கிடைக்கும். இதெல்லாம் சொல்லுவாங்க சொல்லுவாங்கன்றது முக்கியம் இல்லை, அவங்களுக்கா தெரியணும். தெரிஞ்சால் சந்தோஷம். அப்படி இல்லைன்னா இதெல்லாம் ஒரு நாள் புரட்சியாக வெடிக்கும். அன்றைக்கி தான் இதெல்லாம் திருந்தோம். முடிஞ்ச வரைக்கும் சொல்லிட்டோம். கரெக்டாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஆ ம்.